ஐஷா கீ கொடு, கீ கொடு. உங்கள் அம்மா எங்க? அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. So பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு பிறகு தான் வந்து vlog எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 2 மணி இருக்கும், 2 மணி 2:30 இருக்கும். சாப்பிட்டுட்டு பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்தது. ஸோ வந்து பேங்க்குக்கு போயிட்டு அங்கே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆட்டோக்காக வந்து நின்றுட்டு இருந்தேன். அண்டு பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில், 2 மணிக்கே பயங்கர வெயிலாக இருந்தது. ஸோ நான் அப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. ஸோ காய்கறி வாங்கலான்ட்டு காய்கறி கடைக்கு வந்து போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் பயங்கர ரேட்டு. நான் பொதுவாக வந்து காய்கறி வந்து சில காய்கறி சாப்பிடுவேன், சில காய்கறி சாப்பிட மாட்டேன். ஸோ ஆனால் நான் மோஸ்ட் ஆஃப் வந்து காய்கறி தான் வந்து அதிகமாக வாங்குவோம். இந்த நான்வெஜ்ஜுக்கு பதிலாக காய்கறி தான் அதிகமாக வாங்குறது. நான் நான்வெஜ் வந்து ரொம்ப இப்போல்லாம் எடுத்துக்கிறதில்ல. ஸோ காய்கறி தான் அதிகமாக எடுத்துக்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் வந்து இந்த சாத்துக்குடி வந்து விற்றுச்சு, மொசாம்பிக்கு. ஸோ அது வந்து வாங்கிக்கிட்டாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ என்னமோ அதுதான் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு திருவாரூரில். 2 கிலோ 100 ரூவா அப்படின்ற மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து வாங்கியாச்சு. மேட் வாங்குற வேலை இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் மேட் தேவைப்பட்டுச்சு. ஸோ மேட் கடையில் மேட்டை வாங்கிட்டு அதோடு வந்து அம்சம் கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு போயாச்சு. தேருக்கு எதிர்த்தாப்புலே இருக்கும் பெரிய கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய கோயிலுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு கடை, ரொம்ப ஃபேமஸான கடை, ரொம்ப வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கடை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஃபேமஸான கடை அம்சம் கூல்ட்ரிங்க்ஸு. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா அதாவது கேட்குறதுக்கு விட எக்ஸ்ட்ராவே வந்து கொடுப்பாங்க. 40 ருபீஸ் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக. ஸோ எக்ஸ்ட்ராவே வந்து மிக்ஸி ஜாரில் இருந்தால் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் எப்போதுமே திருவாரூரில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க போனால் இந்த கடை தான் வந்து சூஸ் பண்ணுவேன். ரொம்பவே ஃபேமஸான கடை அண்டு ரொம்ப வருஷமாக நடத்திட்டும் இருக்கிறாங்க. அண்டு குடித்து முடிச்சுட்டு அதோடு வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற வேலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதோடு வந்து வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கும் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா ஆயிஷா சாவியை வச்சுட்டு கொடுக்கவே மாட்டேன்ருச்சு. ஸோ எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு தான் ஆயிஷா. அண்டு பார்த்திங்கன்னா வாங்கி வச்சதெல்லாம் எடுத்து வைக்கணுமே, எனக்கு வாங்குறது ஒரு வேலைனா எடுத்து வைக்கிறது வந்து பெரிய வேலை. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. பட் இந்த பாக்ஸ்குள்ளே முன்னாடிலாம் அப்படி இப்படியே தூக்கி போட்டுருவேன். இப்போ அந்த பாக்ஸ்குள்ளே எடுத்து எடுத்து வைக்கிறத நினச்சாலே கடுப்பாகும். இது வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். மீஷோவில் வந்து 8 கண்டெய்னர் பாக்ஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதில் வாங்கினது தான் இது. இப்போ ஆஃபர் இருக்கா என்னன்னு தெரியாது. நான் ஆல்ரெடி வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ரீல்ஸாகவே வந்து நான் போட்டிருப்பேன் இந்த பாக்ஸை பற்றி. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது ஆஃபர் போயிட்டுருக்கா என்னெல்லாம் தெரில. ஆனால் நான் வாங்கும் போது எனக்கு 8 பாக்ஸ் கிடச்சிது. ஆனால் அதுக்கு பிறகு வந்து எங்கள் ஆன்ட்டிக்கு ஆர்டர் போடும்போது 4 பாக்ஸ் தான் வந்து கிடச்சிது. 4 பாக்ஸே வந்து 250க்கோ சம்திங் வந்து கிடச்சிது. ஸோ ஒரு வழியாக வந்து காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட்டேன். எனக்கு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இந்த புதினா கொத்தமல்லிலாம் வந்து முன்னாடி ஒரு பாக்ஸில் எடுத்து அதை வந்து ஒரு பேப்பரில் சுருட்டி வச்சுட்டு இருந்தேன். ஆனால் எப்படி வச்சாலுமே அது வந்து கொஞ்ச நாளில் அப்படியே ஒரு மாதிரி வேஸ்ட் ஆகிடுது, ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் சும்மாவே நான் அப்படியே இந்த பாக்ஸில் போட்டு வச்சிடுறது. புதினா கொத்தமல்லியெல்லாம் கை பார்த்துட்டு அதையும் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் vlog தான், ஒரு குட்டியான vlog தான். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye, take care.